Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்பட்ட SI 2019க்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுச்சு. ஸோ எப்படா வரும் எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக காத்துட்டு இருந்த நிறைய பேருக்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளியாயிடுச்சுங்க. ஸோ அதற்கான இங்க கொடுத்துருக்காங்க லிங்க் தான். ஸோ ஓப்பன் இருக்கும், டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு, ரெண்டுத்தையுமே நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஓப்பன் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டையும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் டிஎஸ்பியா செலக்ட் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் தாலுக், யார் யாரெல்லாம் வந்து ஏஆரா போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே டைம்ல கட் ஆஃப் மார்க்கும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முறை கொஞ்சம் ஹையஸ்டாவே இருக்கு, அதுதான் சொல்லணும் கட் ஆஃப் ஆக்சுவலா. ஸோ பார்க்கும் போதே தெரியுது, ஜென்ரல் ஆக்சுவலா வந்து ஓப்பன் கோட்டால வந்து ஜென்ரல் கேட்டகிரியில வந்து ஜிடி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் வந்து 77.50, 77,000 மார்க் வச்சிருக்காங்க. இதே ஃபீமேலா இருந்தா 67,000 மார்க் வச்சிருக்காங்க. இதே ஏஆர்ல வந்து 75.25, 7.25, 75.25 மார்க் வச்சிருக்காங்க ஏஆருக்கு. ஏஆருக்கு 62 வச்சிருக்காங்க ஃபீமேலா இருந்தா. ஸோ டிஎஸ்பில மேல் மட்டும் தான் எடுத்திருக்காங்க, 74.5 மார்க் வச்சிருக்காங்க. So least cut off for general category 74.5 தான் இருக்கு. ஸோ அப்போ 74.5க்கு மேல எடுத்திருந்தா தான் உள்ள போறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்கு. ஸோ இந்த பிடிஎஃப்லேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய கட் ஆஃப் மார்க்கும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன டேட் ஆஃப் பர்த் கடைசியா இன்டேக் பண்ணிருக்காங்கன்றதையும் கூடவே சேர்த்து அட்டாச் பண்ணி மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ கைஸ், யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ அனைவரும் SI ஆகிட்டீங்க. இப்போ ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்த ப்ராசஸும் அடுத்த செலெக்ஷனுக்கான ப்ராசஸும் வரதான் போகுது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டவங்க அடுத்த SI செலெக்ஷன்ல கண்டிப்பா SI ஆகணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட அதற்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க கைஸ். ஓகேங்களா, நம்ம மீட் பண்ணலாம். ஸோ பிசிக்கான ஆல் டிக்கெட்டும் அப்போ அந்த வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுட்டு நல்லபடியா பண்ணுங்க. ஓகேங்களா, சரி பார்க்கலாம். Thank you.